என் அன்பு பிள்ளையே உன் வாழ்க்கையை அழிப்பதற்கு முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது அதை செய்பவர் ஒரு பெண் என் தங்கமே அது யாரென்று நான் உனக்கு காண்பித்து கொடுக்கப் போகிறேன் என் செல்லமே நீ இப்பொழுதாவது சுதாரித்து கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த கருப்பன் உனக்கு எச்சரிக்கை பதிவினை கொண்டு வந்திருக்கின்றேன் ஆனால் இது உன்னை பயமுறுத்துவதற்காக அல்ல என் பிள்ளையே நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் யாரையும் வாழ்க்கையில் முழுவதுமாக நம்பிவிடக்கூடாது உடன் இருந்து கொண்டு யார் யார் என்னென்ன செய்கிறார்கள் என்பதை உணராமல் நீயோ எல்லாரிடத்திலும் நல்ல அன்போடு பழகுகின்றாய் உன்னுடைய இந்த அன்பைத்தான் உன்னுடைய பலவீனமாக்கி உனக்கு வேண்டாத சில வேலைகளை செய்வதற்கு ஒரு பெண் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறாள் உன்னிடத்திலிருந்து பல பலன்களை பெற்றிருக்கிறாள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும் பொழுதெல்லாம் அதை நடக்க விடாமல் தட்டிவிட்டிருக்கின்றாள் உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு நடக்கின்ற விஷயங்களை பற்றி எல்லாம் தெரிந்து கொண்டு அதன் பிறகு உனக்கு கெடுதலை செய்ய நினைத்திருக்கிறாள் உன் வாழ்க்கையில் நீ இத்தனை கஷ்டங்கள் பட்டதற்கு இவள்தான் மிக முக்கியமான காரணம் என்பதை நீ அறிய வேண்டும் என் தங்கமே இவள் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது என் தங்கமே முதலில் ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்துகொள் உன்னோடு இருப்பவர்கள் எல்லோருமே நல்லவர்கள் என்று எண்ணி நீ ஏமாந்து போய் நிற்கின்றாய் அல்லவா உன்னுடைய அன்பான குணத்தை அவர்கள் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டதோடு மட்டுமல்லாமல் நீ கண்ணீர் சிந்துகின்ற நேரத்தில் அந்த கண்ணீரை துடைப்பதற்கு கூட அவர்கள் அங்கு தயாராக இல்லை என்பதை நீ மறந்து விடாதே நீ படுகின்ற ஒவ்வொரு கஷ்டமான சூழ்நிலையிலும் எத்தனையோ சிக்கல்களை எல்லாம் தாண்டிதான் நீ மீண்டு வருகிறாய் அப்படி மீண்டு வரும்போது எல்லாம் உனக்கு மீண்டும் அதேபோல கஷ்டத்தை திருப்பிக் கொடுக்கத்தான் அவர்கள் தயாராக இருக்கிறார்களே தவிர உன்னை அதிலிருந்து மீட்டெடுப்பதற்கு அவர்கள் ஒருபோதும் தயாராக இல்லை என் பிள்ளைக்கு எது சரி எது தவறு என்று சில நேரங்களில் பிரித்தறிய முடியாமல் இருக்கும் இன்னொருவரிடம் நீ உதவியினை கேட்கிறாயானால் அவர்களும் அதை தனக்கு கிடைத்த வாய்ப்பு என்று உனக்கு தவறான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கிறார்கள் இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு துன்பங்கள் அதிகமாக ஏற்பட்டது ஆனால் நீ என்ன நினைத்துக் கொண்டிருந்தாய் தெரியுமா எல்லாம் உன்னுடைய துரதிர்ஷ்டம் என்று நினைத்துக் கொண்டிருந்தாய் அது உண்மை அல்ல நீ பட்ட கஷ்டங்களுக்கு பின்னால் இவர்களுடைய சூழ்ச்சிகள் இருந்தது என்பதை புரிந்துகொள் என் தங்கமே இதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும் அதற்கான வழிவகைகளை உனக்கு என்னால் உருவாக்கி கொடுக்க முடியும் என்பதை தெரிந்துகொள் கொள் அதைத்தான் உன் அப்பன் சாவி நான் உன்னிடத்திலே இத்தனை நேரமும் சொல்லி கொண்டிருக்கிறேன் உன்னை சுற்றி நடப்பது தீய விஷயங்களாக இருந்தாலும் இந்த விஷயங்களிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும் என்றுதான் உன் அப்பன் உனக்கு சொல்லுகின்றேன் என் தங்கமே யாரால் உன் வாழ்க்கை இந்த நிலைக்கு ஆளானது என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் நிச்சயமாக உனக்கு இருக்கிறது அது மட்டுமல்லாமல் அவர்கள் அங்கே என்ன செய்கிறார்கள் தெரியுமா இந்த பெண் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறாள் யார் உனக்கு வேண்டாதவர்களோ இந்த வாழ்க்கையில் யாரை நீ அதிகமாக வெறுக்கின்றாயோ யாரோடு இனிமேல் பேசவே கூடாது என்று நினைக்கின்றாயோ அவர்களிடத்திலே சென்று அத்தனை விஷயங்களையும் உன் வாழ்க்கையை பற்றி சொல்லி ஒப்புவித்துவிட்டு வந்துவிருகிறார்கள் அப்படியே அதை அவர்களுக்கு காண்பித்தும் விட்டு விடுகிறார்கள் இதனால் உன்னுடைய வாழ்க்கை நிம்மதியின்றி இருக்கிறது உன் நிலைமையானது மற்றவர்களுக்கு தெரிந்த ஒரு திறந்த புத்தகமாக மாறிவிடுகின்றது அடுத்தவர்களின் வாழ்க்கையைப் பற்றி பேசி மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைப்பது தவறான செயல் அல்லவா அதைத்தான் அவர்கள் அங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள் என் பிள்ளையே எதுவாக இருந்தாலும் சரி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி எல்லாவற்றிற்கும் உன்னுடைய மனதுதான் ஒரு மிக முக்கியமான காரணம் அதனால் உன்னுடைய மனது எந்த ஒரு செயலுக்கும் செய்ய துணியும் பொழுது அதற்கு நீ நிச்சயமாக எல்லாவிதமான சூழ்நிலைகளையும் உருவாக்கி கொடுக்க வேண்டும் எல்லா சூழ்நிலைகளும் சரியாக இருக்கும் பொழுது அதனை ஆராய்ந்து அதன் பிறகே நீ புதிய விஷயங்களை செய்ய வேண்டும் இவர்களுடைய பேச்சைக் கேட்டு ஒரு விஷயத்தையும் ஆராயாமல் நீ துணிந்து செய்யலாம் என்று எண்ணி விடாதே ஏனென்றால் இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும் இனிமேலும் அவர்களை நம்பிக்கொண்டு நீயாக இறங்கிவிடாதே அது மட்டுமல்ல என் தங்க பிள்ளையே இந்த கருப்பன் இந்த நொடி உன் வாழ்க்கையில் வந்து விட்டதை நீ உணரப்போகின்றாய் நான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையும் சரி செய்து கொடுப்பேன் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் அதை செய்து கொடுப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே நல்லது நினைத்தால் நல்லது நடந்தே தீரும் கெட்டது நினைத்தால் கெட்டதும் நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு கருத்தும் கிடையாது என் தங்க பிள்ளையே எல்லா விதமான சூழ்நிலைகளையும் நீ கடந்து வாழ பழகிக்கொள்ள வேண்டும் இனியும் இந்த வாழ்க்கையில் இப்படி இருந்து கொண்டிருந்தால் உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை உனக்குள் இருக்க வேண்டும் இப்போது வரை நீ செய்த தவறுகளை எல்லாம் உன் எதிர்காலத்தில் நீ செய்துவிடக்கூடாது என்றுதான் உன் அப்பன் உன் இடத்திலே அறிவுறுத்திக் கொண்டிருக்கிறேன் என் தங்கமே எந்த நேரத்திலும் ஒருவர் நமக்கு வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்கிறார் நம் வாழ்க்கையை அளிக்க என்றால் அதில் நிச்சயமாக நாம் முழுமையான தெளிவினை பெற்றுத்தானே ஆக வேண்டும் அந்த பெண் யாராக இருக்க முடியும் என் தங்கமே உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பெண்தான் உன்னுடைய இல்லத்திற்கு மிக அறியாமையில் இருந்து கொண்டிருக்கிறாள் அவர் உன்னுடைய தந்தையினுடைய உடன் பிறந்த சகோதரனுடைய குழந்தையாவார் அப்பன் சொல்வது யார் என்பதை புரிந்து கொண்டாயா என் தங்கமே இதுவரை சொன்ன விஷயங்களிலிருந்து உனக்கு எதுவுமே புரியாமல் போயிருக்கலாம் ஆனால் உனக்கு போன்ற கஷ்டங்களை எல்லாம் ஒருவர் கொடுக்கிறார் என்றால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை ஒருவர் கவனித்து கொண்டிருக்கிறார் என்றால் இப்பொழுது நான் சொன்ன அடையாளத்தை வைத்து கொண்டு நிச்சயமாக அவர்களை உன்னால் கண்டுபிடிக்க முடியும் என் தங்கமே இவர்களை கண்டுபிடித்து ஒன்றுமாக போவது கிடையாது அவர்கள் செய்வதை இப்போது வரை நிறுத்தப்போவதாக தெரியவில்லை இனிமேலும் செய்து கொண்டுதான் இருக்கப் போகிறார்கள் என் தங்கமே அதையெல்லாம் இந்த அப்பனிடத்திலே விட்டுவிடு நீ உன் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்து கொண்டிரு இவர்கள் அடுத்தவர்கள் வாழ்க்கையை எடுக்கத்தான் எப்பொழுதும் நினைப்பார்கள் தம்முடைய உறவுகள்தானே இவர்கள் நன்றாக இருக்கட்டும் என்ற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லாமல் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் நீ விரைவாக முன்னேறி விடுவாயோ என்று எண்ணி மனவேதனையில் உன்னை திட்டிப் பேசி குறை சொன்னவர்கள் அல்லவா என் தங்கமி இவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ கவனமாக கவனிக்க வேண்டும் இனிமேல் அவர்களை பார்த்து நீ பயப்படக்கூடாது நீ வாழ்கின்ற வாழ்க்கையை பார்த்து உன்னை பார்த்துதான் அவர்கள் கலங்கி நிற்க வேண்டும் என் தங்கமே நிச்சயமாக நான் உன்னை அந்த அளவிற்கு சிறப்பான பிள்ளையாக வளர்த்திருக்கிறேன் என்று நம்புகிறேன் என் அன்பு குழந்தையே உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடைந்த அத்தனை விதமான கஷ்டங்களையும் சோதனைகளையும் கடந்து ஓரளவிற்கு நல்ல நிலைக்கு வரத் தொடங்கி விட்டாய் இது போன்ற மனிதர்கள் இது போன்ற எண்ணங்களை கொண்ட இந்த பெண் உன் வாழ்க்கையில் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது அவர்கள் நினைத்தது எதுவும் உன் வாழ்க்கையில் இனி நடக்கப் போவதும் கிடையாது அடுத்தவரின் வாழ்க்கையை கெடுக்க நினைத்ததற்கே அவர்களுக்கு அதற்கான தண்டனை கிடைப்பது உறுதி அதனால் என் பிள்ளையே நீ எதை நினைத்தும் வருந்தாதே குறிப்பாக இது போன்ற உறவுகள் மத்தியில் இவர்களை எல்லாம் வீட்டிற்குள்ளே அழைத்துச் செல்லும் பொழுது சற்று நீ கவனமாக இருக்க வேண்டும் என்றுதான் இந்த கருப்பன் உன்னிடத்திலே கொள்கிறேன் என் தங்கமே நீ எந்த அளவிற்கு இவர்களிடத்தில் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைகின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும் யாருடைய எண்ணங்களும் யாருடைய செயல்களும் நல்லபடியாக இருக்கும் பொழுது அவர்களை எதுவும் செய்துவிட முடியாது அதே நேரத்தில் என் பிள்ளையே உன்னுடைய எண்ணங்களும் தெளிவாக இருக்க வேண்டும் அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டு இப்படியா ஓ அப்படியா என்று மனதை அலையவிட்டால் அது உனக்குத்தான் தீமையை கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் உன்னுடைய நம்பிக்கைதான் உன்னை காப்பாற்றும் இந்த கருப்பன் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கின்றாயோ அந்த அளவிற்கு உனக்கு நல்ல காரியங்கள் உன் கைகூடும் என்பதை புரிந்துகொள் என் பிள்ளையே இனிமேலாவது இதை பற்றியெல்லாம் தேவையற்ற சிந்தனைகளை விடுத்துவிட்டு இனி உன்னுடைய வாழ்க்கையை பற்றி மட்டுமே நீ சிந்தித்துக்கொண்டு கொண்டு செயல்பட வேண்டும் இந்த கருப்பன் உன்னோடு துணை பொழுது யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது இந்த பெண் உனக்கு இன்று செய்கின்ற செயலுக்கு தக்க தண்டனையை நிச்சயமாக பெறப்போகிறாள் அடுத்தவர் வாழ்க்கையை அளித்தவன் ஒரு நாளும் தன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியாக இருந்துவிட முடியாது அவர்களுக்கான கஷ்டங்கள் அனுபவிக்கப் போகிறார்கள் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே இது போன்ற தீய எண்ணங்களை கொண்டவர்களும் செய்வினைகளை செய்கின்றவர்களும் அடுத்தவர் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கின்றவர்கள் இவர்களை எல்லாம் கணக்கில் கொள்ளாமல் உன்னுடைய வேலையை சரியாக செய்து கொண்டே இரு நான் உனக்கு எல்லா சூழ்நிலைகளையும் வெற்றியை பரிசாக கொடுக்கிறேன் பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும் சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும் உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையும் மாற்றிவிடும் அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்துப் பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும் அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே செல்ல குழந்தையே இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும் அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டுமல்லவா அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடிய போகிறது இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய் ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே என் செல்ல குழந்தையே இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள் அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன் என் அன்பு பிள்ளையே இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும் உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன் ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா இந்த அப்பனை நினைத்துக்கொண்டு என்னால் முடியும் என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது என் அப்பன் துணையாக இருக்கிறார் நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும் என் அன்பு குழந்தையே உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும் அது மட்டுமல்ல எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக் கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும் நான் தான் இதை சிறப்பாக செய்வேன் என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும் உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள் தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள் அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள் என் அன்பு குழந்தையே உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன் எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன் யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும் உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும் உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும் என் தங்கமே அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும் எதிரியாக இருந்தாலும் சரி அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள் எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும் என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து இருக்கும்